பிரமாண்டமாக துவங்கிய பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் கரிஷ்மா இருபத்தி ஐந்து. கோவை தனியார் மகளிர் கல்லூரி வளாகத்தில் கரிஷ்மா இருபத்தி ஐந்து என்ற பிரம்மாண்டமான கலாச்சார விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு கல்லூரி தலைவர் நந்தினி ரங்கசாமி, கல்லூரி முதல்வர் ஹரதி மற்றும் செயலாளர் யசோதா தேவி ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாக தொடங்கி வைக்கப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரபல பின்னணி பாடகர்கள் அரவிந்த் ஸ்ரீனிவாஸ், ராஜ் கணபதி, ரஜில் ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்ற இந்த விழாவில் குழு நடனம், இசைக்குழு, வினாடி வினா, குறும்படம், தனி நடனம், விவாதம், தலைமை நிர்வாகி தேர்வு, புதையல் வேட்டை மற்றும் தொடக்க யோசனை போன்ற பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இறுதியில் கரிஷ்மா சர்வசிரேஷ்ட பட்டம் வழங்கப்பட்டு வெற்றியாளர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் ரொக்க பரிசு, கோப்பைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வு மாணவர்களின் திறமைகளையும் கலாச்சார பிணைப்பையும் வெளிப்படுத்திய மறக்க முடியாத விழாவாக அமைந்தது.